ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Vidamuyarchi படத்தை பற்றின லேட்டஸ்டான அப்டேட் இப்போ வெளிவந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோ இல்லாமல் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகிழ் திருமேனி அவர்களோட டைரக்ஷனில் ஏகே அவர்கள் இப்போ நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் Vidamuyarchi. இந்த படத்தோட ஷூட்டிங் கொஞ்ச நாளாக போஸ்ட்போண்ட் ஆகியிருந்தது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகே அவர்களுக்கு சில இஷ்யூஸ் வந்ததுனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போதைக்கு இந்த படத்தை எடுக்கிற ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நியூஸ்லாம் வெளிவந்துட்டு இருந்தது. இந்த நிலையில் இப்போ வந்திருக்கிற தகவலின்படி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் செகண்ட் வீக்கில் படத்தோட டீம் அசர்பைஜான் போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அங்கே தான் ஃபைனல் ஷெட்யூல் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அந்த ஒரு ஷெட்யூலில் ஏகே அவர்களோட சேர்ந்து த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ் இவங்கெல்லாம் அந்த ஒரு ஃபைனல் ஷெட்யூலில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு லேட்டஸ்டான அப்டேட் வெளிவந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஷெட்யூல் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா படத்தோட மொத்த ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன், டப்பிங்னு அடுத்தடுத்த வேலைகளை படக்குழு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லுக், டீசர், ட்ரெய்லர் இந்த மாதிரி படத்துலேருந்து அடுத்தடுத்த அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியாக ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Vidamuyarchi படத்தோட அஃபிஷியல் அப்டேட்டுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.